2023ல வந்த பேப்பர் பார்ப்போம். நீல மின்குமிழ்களையும் வெள்ளை மின்குமிழ்களையும் பல ஒருமைய வட்டங்களில் பொருந்துவதன் மூலம் ஒரு அலங்காரம் தயார் செய்யப்பட்டுள்ளது. நீல குமிழ்கள் ஆகவும் உள்ளே இருக்கும் வட்டத்தில் 3 குமிழ்களும் அடுத்து ஒவ்வொரு வட்டத்திலும் முந்தைய வட்டத்திலும் பார்க்க 3 குமிழ்கள் வீதம் கூடுதலாகவும் இருக்குமாறு பொருத்தப்பட்டுள்ளன. ஓகே, நீல குமிழ்களுக்குரியதை நம்ம எழுதுவோம். சரி, என்ன மாதிரி அந்த டெக்கரேஷன் இருக்கு அப்படின்றத நம்ம ஒருக்கா யோசிச்சு பார்ப்போம். அவர் என்ன மாதிரி வரப்போறாரு அப்படின்றது அதுதான் நமக்குரிய முதல் வேலை. சரி, இந்த இடத்துல அது என்ன மாதிரி வரும் அப்படின்றத நான் உங்களுக்கு வரைந்து காட்டுறேன். இப்போ ஆகவும் உள்ளே உள்ள வட்டத்தில் 3 என்ன குமிழ்கள் இருக்கு? நீல நிற குமிழ்களாகவே 1 2 3 அந்த மாதிரி நம்ம குறித்துக் கொள்வோம். 1 2 3, 3 நீல குமிழ்கள் இருக்கு. அடுத்து வரும் ஒவ்வொரு வட்டத்திலும் முந்தைய வட்டத்திலும் பார்க்க 3 குமிழ்கள் வீதம் கூடுதலாக இருக்கிறது. ஆகவே முதலாவது வட்டத்துல 3 குமிழ்கள் இருந்தது. அடுத்த வட்டத்துல என்ன செய்ய போகுது? 3 விட 3 அதிகரிக்க போகுது. ஆகவே 6 இருக்கும். 1 2 3 4 5 6 அப்படி இருக்கும். அதற்கு அடுத்த வட்டத்துல 9 இருக்கும். 1 2 3 4 5 6 7 8 9 வட்டங்கள். இந்த மாதிரி தான் அதற்குரிய கோலம் இருக்கும். சரி, இப்ப நீல குமிழ்களுக்குரிய கோலத்தை எழுதினோம்னா முதலாம் வட்டத்துல 3, அடுத்தது 6, அடுத்து 9, இவ்வாறு தான் அதற்குரிய எண் கோலம் அதிகரித்து கொண்டு செல்லும். இப்போ அடுத்தது வெள்ளை வட்டங்களுக்கு வருவோம். வெள்ளை நிற மின்குமிழ்கள். அதற்கு என்ன சொல்லியிருக்கிறாங்க? வெள்ளை குமிழ்கள் ஆகவும் உள்ளே இருக்கும் முதலாம் வட்டத்தில் 2 குமிழ்கள் இருக்கிறன. ஆகவே நடுவா, சரியா, நடுவுல இருக்கிற அந்த வட்டத்துல 2 வெள்ளை மின் குமிழ்கள் இருக்கு. அடுத்த வட்டத்தில் 3 குமிழ்கள். ஓகே, ஆகவே ரெண்டாவது வட்டத்துல 1 2 3 3 குமிழ்கள் இருக்கு. அதற்கு அடுத்த வட்டத்துல 4 குமிழ்கள். 1 2 3 4. இவ்வாறு தான் இதற்குரிய எண்கோலம் அமைகிறது. அதையும் நம்ம எழுதிக்கொள்வோம், என்ன மாதிரி வெள்ளை நிற வட்டங்கள் அமைகிறது அப்படின்னு சொல்லி. வெள்ளை நிற வட்டங்கள் முதலாவது வரிசையில 2 குமிழ்கள் இருக்கு. அதற்கு அடுத்த வரிசையில 3 குமிழ்கள், அதற்கு அடுத்தது 4. முதல்ல தரப்பட்டிருக்க தரவு வைத்து இதுதான் நம்ம போட முடியும். சரியா? முதல் 3 வட்டங்களிலும் பொருத்தப்பட்டுள்ள நீல குமிழ்களின் எண்ணிக்கையை முறையே எழுதுக. பாருங்க, அதை தான் நம்ம கண்டுபிடிச்சு எழுத்தோம். முதலாவது வரிசையை விட 3 3 அதிகரித்து கொண்டே செல்கிறதா? ஆகவே முதலாவது வரிசையில முதலாவது அந்த வட்டத்துல 3, அதை விட 3 அதிகரித்தா இரண்டாவது வட்டத்துல எத்தனை இருக்கும்? 3 3 6, அதற்கு அடுத்தது 6 3 9. இவ்வாறு தான் நீல குமிழ்களுக்குரிய அந்த வரிசை அமைய பெற்றிருக்கும். நமக்கு அந்த வெள்ளை குமிழ்களை பற்றி கேட்கலனாலும் அடுத்து வரும் பகுதிகளுக்கு அது நமக்கு தேவையா இருக்கிறனால அதை நம்ம எடுத்துக்கொள்வோம். சரி, அடுத்து என்ன மாதிரின்னு பார்ப்போம்.
10ஆம் வட்டத்தில் உள்ள நீல குமிழ்களின் எண்ணிக்கை அவ்வட்டத்தில் உள்ள வெள்ளை குமிழ்களின் எண்ணிக்கையிலும் பார்க்க எவ்வளவு கூடுதலாக இருக்கும்? ஓகே, 10ஆம் வட்டத்தை பத்தி நம்ம இப்ப கன்சிடர் பண்ண போறோம். சரி, அதுக்கு நம்ம என்ன செய்யணும்னா இதற்குரிய TN தொடர்பை கண்டுபிடிக்கணும். ரெண்டு பேருக்குரிய பொது உறுப்பை கண்டுபிடிச்சு 10ஆம் வட்டத்துல எந்த மின்குமிழ் என்ன அளவு இருக்கும் அப்படின்றத கண்டுபிடிக்க ட்ரை பண்ணுவோம். சரி, இதுல பாருங்க, நீல மின்குமிழ்கள் T1 பொது வித்தியாசத்தை நம்ம கண்டுபிடிச்சு கொள்வோம். சரியா? பொது வித்தியாசம் என்ன செய்யணும்? முதலாம் உறுப்பு தவிர்ந்த வேறு யாதாயினும் ஒரு உறுப்பிலிருந்து அதற்கு முந்தைய உறுப்பை கழிக்க வேண்டும். ஆகவே நான் 6ல இருந்து 3 கழிக்கும் போது 3ன்னு வருது. சரியா? 3ன்னு வருது. T1க்குரிய தொடர்பு எழுதினோம்னா 3ஆல 1 பெருக்கணும். 3ஆல பொது வித்தியாசத்தை 1ஆல பெருக்கி 3 1 3. பாருங்க, 3 1 3. இதுல வந்து நமக்கு 2022ல வந்த மாதிரி இல்லை, டிரெக்டாவே நமக்குரிய ஆன்சர் வரக்கூடியதா இருக்கு. கவனமா பாருங்க என்ன நடந்திருக்கு இந்த இடத்துல. 3 3ஆல 1 பெருக்குனாலே நமக்கு 3 வருது. அந்த மாதிரி T2க்குரிய தொடர்பு கண்டுபிடிச்சோம்னா 3 2, 3ஆல 2 பெருக்குனீங்கன்னா 6. அந்த மாதிரி T3க்குரியது 3ஆல 3 பெருக்கும் போது 9, 3 9. இந்த மாதிரி நமக்கு எத்தனையாவது வேணும்? 10. 10ஆம் வட்டத்தில் உள்ள மின்குமிழ்களின் எண்ணிக்கை. சரியா? 10ஆம் வட்டம். ஆகவே T10 கண்டுபிடிக்க என்ன செய்யணும்? 3உடன், சரியா, 3 மாறாம இருக்கு, அந்த உறுப்பிற்குரிய பெருமானத்தை பெருக்க வேண்டும். 3 10 30. அதாவது 10வது வட்டத்தில் உள்ள நீல மின்குமிழ்களின் எண்ணிக்கை 30ஆக இருக்கும். 10வது வட்டத்தில் 30 நீல மின்குமிழ்கள் இருக்கும். அதே மாதிரி வெள்ளை மின்குமிழ்களையும் கண்டுபிடிப்போம். சரியா? இதுல பொது வித்தியாசம் எவ்வளவு வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா 4ல இருந்து 3 கழித்து பார்ப்போம். 4ல இருந்து 3 கழிக்கும் போது நமக்கு 1ன்னு வருது. ஓகே, 1. இ1க்குரிய தொடர்பு எழுதுவோம். ஓரொன்று, ஒன்றுடன் என்ன பெருமானத்தை கூட்டும் போது நமக்கு 2 வரும் அப்படின்னு பார்த்தோம்னா, முந்தைய கேள்வியில பாருங்க, 3ஓட 1 பெருக்கும் போதே நமக்கு டிரெக்டா 3 வந்துருச்சு. அதனால நம்ம எதையுமே இங்க கூட்ட வேண்டிய அவசியம் இல்லை. கூட்டுறதுன்னா பூஜ்ஜியத்தை தான் கூட்டணும். ஆனா இந்த சந்தர்ப்பத்துல அப்படி இல்லை. ஓரொன்று ஒன்று, ஒன்றுடன் ஒன்றை கூட்டும் போது தான் உங்களுக்கு 2 வரும். அந்த மாதிரி T2க்கு எழுதி பார்ப்போம். ஓர் ரெண்டு ரெண்டு, ரெண்டுடன் ஒன்றை கூட்டும் போது நமக்கு 3 கிடைக்கும். சரி, அந்த மாதிரி T3க்கு எழுதுனோம்னா பெரும்பாலும் மூன்றாவது உறுப்பு வரைக்கும் எழுதுறது பொருத்தமானது. சரியா? ஓர் மூன்று மூன்று, அந்த மூன்றுடன் ஒன்றை கூட்டும் போது உங்களுக்கு 4ன்னு கிடைக்கும். அதுதான் மூன்றாம் உறுப்பு. இந்த மாதிரி 10வது வட்டத்துல எத்தனை மின்குமிழ்கள் இருக்குன்னு கண்டுபிடிப்போமா? T10.
பாருங்க, இங்க 1ன்றது மாறிலி பெருமானம் பெருக்கப்பட்டிருக்கிறது. சரியா? அதுதானே பொது வித்தியாசம். அதனுடன் பாருங்க, முதலாம் உறுப்புனா 1 பெருக்கியிருக்கோம், இரண்டாம் உறுப்புக்கு 2 பெருக்கியிருக்கோம். ஆகவே 10ஆம் உறுப்புக்கு 10 பெருக்கிட்டு அதனுடன் 1 கூட்ட வேண்டும். 1 கூட்டும் போது நமக்கு 11 மின்குமிழ்கள்னு வரும். சரி, இப்ப 10ஆம் வட்டத்தில் உள்ள நீல மின்குமிழ்களின் எண்ணிக்கையும் நமக்கு தெரியும், அது 30ன்னு கண்டுபிடித்திருக்கிறோம். அடுத்து வெள்ளை மின்குமிழ்களின் எண்ணிக்கை அதுவும் தெரியும் நமக்கு, அது வந்து 11ன்னு கண்டுபிடித்திருக்கிறோம். கேள்வியில என்ன கேட்டிருக்காங்கன்னா, 10ஆம் வட்டத்தில் உள்ள நீல குமிழ்களின் எண்ணிக்கை அவ்வட்டத்தில் உள்ள வெள்ளை குமிழ்களின் எண்ணிக்கையிலும் பார்க்க எவ்வளவு கூடுதலாக இருக்கும், எவ்வளவு கூடுதலாக இருக்கும். ஆகவே என்ன செய்யணும், 30ல இருந்து 11 கழித்தீங்கன்னா 19. ஆகவே உங்களுக்குரிய விடை நீங்க எப்படி எழுதணும்னா, 10ஆம் வட்டத்தில் நீலக்குமிழ்கள் வெள்ளை குமிழையும் விட 19 அதிகமாக உள்ளது. சரியா? 10ஆம் வட்டத்தில் நீலக்குமிழ்களின் எண்ணிக்கை வெள்ளை குமிழ்களின் எண்ணிக்கையிலும் பார்க்க 19 கூடுதலாக உள்ளது. அவ்வாறுதான் விடை எழுதப்பட வேண்டும். மூன்றாவது பகுதி கேள்வி, அலங்காரத்தில் குமிழ்கள் பொருத்தப்பட்டிருக்கும் வட்டங்களின் எண்ணிக்கை 16 ஆகும். அதற்காக நீல குமிழ்களிலிருந்தும் வெள்ளை குமிழ்களிலிருந்தும் மொத்த எண்ணிக்கையாக 550 போதும் என சுனில் கூறுகின்றான். அவனது கூற்று சரியானதா? உங்களது விடைக்குரிய காரணங்களை தருக. ஓகே, என்ன செய்யணுங்க? நம்ம கூட்டுத்தொகை தான் கண்டுபிடிக்க போறோம். எத்தனை? 16 வட்டங்கள் மொத்தம் இருந்தா நம்ம தனித்தனியா கண்டுபிடிக்கணும். இப்போ நீளத்துல 16வது வட்டத்துல எத்தனை நீல மின் குமிழ்கள் இருக்குது அப்படின்றத நம்ம கண்டுபிடிச்சு வைத்துக் கொள்வோம். சரி, T16 அதாவது 16வது வட்டத்தில் உள்ள நீல மின் குமிழ்களின் எண்ணிக்கை. இதற்கு என்ன செய்யணும்? மூன்றை 16ஆல் பெருக்க வேண்டும். 3 16ஆல் பெருக்கும் போது உங்களுக்குரிய விடை 48 அப்படின்னு கிடைக்கும். சரியா? 48. இதனை வைத்துக்கொண்டு 16 வட்டங்களில் மொத்தமாக இருக்கும் நீல மின்குமிழ்களின் எண்ணிக்கையை கண்டுபிடிப்போம். சரியா? நீல மின்குமிழ்களின் எண்ணிக்கையை இந்த இடத்துல கண்டுபிடிக்க போறோம். அதாவது S16. S16 என்ன செய்யணும்? சமன்பாடு n கீழ் 2 A plus L. இதுல பொருத்தமான விடைகளை பிரதியிடும் போது நமக்குரிய விடை கிடைக்கும். S16 16வது வட்டங்களின் கூட்டுத்தொகையை தான் கண்டுபிடிக்கிறோம். ஆகவே என்னன்றதுக்கு பதிலா 16ஐ பிரதியிட வேண்டும். 16 தானே. அடுத்தது A முதலாம் உறுப்பு இந்த எண்கோளத்தின், அதாவது நீல மின்குமிழ்கள் எத்தனை இருக்கு முதலாவது வட்டத்துல? 3. ஆகவே அதுதான் முதலாம் உறுப்பு. இறுதி உறுப்புனா 16. 16 வட்டங்களை நம்ம கன்சிடர் பண்ணும்போது இறுதி உறுப்பு 16ஆம் உறுப்பு. ஆகவே இங்க வந்து 48ஐ கூட்டுகிறோம். இதை சுருக்கி எடுப்போம். 16ஐயும் 2ஐயும் சுருக்குனீங்கன்னா 1 2 2 8 2 16. 8ஆல அடுத்து 3ஐயும் 48ஐயும் கூட்டும் போது 51. இதை பெருக்கினீங்கன்னா உங்களுக்குரிய விடை 408 அப்படின்னு வரும். அதாவது 16வது வட்டத்தில் 408 நீல மின்குமிழ்கள் இருக்கும். இதே மாதிரி வெள்ளை மின்குமிழ்களையும் கண்டுபிடிப்போம். அதுக்கு நம்ம என்ன செய்யணும்? இறுதி உறுப்பு அப்படின்றது நமக்கு கட்டாயம் தெரியணும். அதாவது 16வது வட்டத்துல எத்தனை வெள்ளை மின் குமிழ்கள் இருப்பாங்க அப்படின்றத கண்டுபிடிச்சுக்குவோம். என்ன செய்யணும்? ஒன்றை இங்க பாருங்க, ஒன்றை 10ஆம் உறுப்புனா ஒன்றை 10ஆல பெருக்கி ஒன்றை கூட்டியிருக்கோம். அந்த மாதிரி 16ஆம் உறுப்புக்கு ஒன்றை 16ஆல் பெருக்கி அதனுடன் ஒன்றை கூட்ட வேண்டும். ஆகவே ஓர் 16 16, அதனுடன் ஒன்றை கூட்டும் போது 17. ஆகவே 16வது வட்டத்தில் இருக்கும் வெள்ளை மின் குமிழ்களின் எண்ணிக்கை 17. அதனை வைத்துக்கொண்டு இருக்கும். சரியா? வெள்ளை மின் குமிழ்களுக்குரிய கூட்டுத்தொகையை தனியா கண்டுபிடிக்கணும். சரியா? ரெண்டு வேலை இந்த கேள்வியில, ஆனா இலகுவான கேள்விதான். சரியா? பாருங்க, எண்ணின் கீழ் 2 A plus L, எண்ணின் கீழ் 2 A plus L இந்த சமன்பாட்டுல பிரதியிடுவோம். 16 வட்டங்களை கருதுறதுனால எண்ணுக்கு பதிலா 16 பிரதியிடுவோம். அதன் கீழ் 2, முதலாம் வட்டத்துல எத்தனை வெள்ளை மின் குமிழ்கள் இருந்தாங்க நமக்கு? முதலாம் வட்டத்துல இரண்டே இரண்டு வெள்ளை மின் குமிழ்கள் தான். ஆகவே 2 சக 16ஆம் வட்டத்துல உள்ள வெள்ளை மின் குமிழ்களின் எண்ணிக்கை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம், அதுதான் 17. ஓகே, இதை சுருக்கி எடுப்போம். இரண்டையும் 16ஐயும் சுருக்கும் போது 1 2 2 8 2 16. ஆகவே 8 பிராக்கெட்ல வரும். இரண்டையும் 17ஐயும் கூட்டுனீங்கன்னா 19. 19 நம்ம 8ஆல பெருக்கணும்னா இதற்குரிய விடை வரும். சரி, 19 8ஆல பெருக்குனீங்கன்னா 9 8 72க்கு 2 மீதி 7. ஆகவே 152. 152. சரி, நம்ம என்ன செய்திருக்கோம்? தனித்தனியா நீல மின் குமிழ்கள் 16வது வட்டத்தில் இருக்க நீல மின் குமிழ்கள் எவ்வளவுன்னு தனியா கண்டுபிடிச்சிருக்கிறோம். அந்த மாதிரி வெள்ளை மின் குமிழ்கள் எவ்வளவுன்னு தனியா கண்டுபிடிச்சிருக்கிறோம். நம்ம கேட்டிருக்கிறாங்க மொத்த எண்ணிக்கை. அலங்காரத்தில் குமிழ்கள் பொருத்தப்பட்டிருக்கும் வட்டங்களின் எண்ணிக்கை 16 ஆகும். அதற்காக நீலக்குமிழ்களிலிருந்தும் வெள்ளை குமிழ்களிலிருந்தும் மொத்த எண்ணிக்கையாக 550 போதும் என சுனில் கூறுகின்றான். அவரது கூற்று சரியானதா அப்படின்றத கேட்டிருக்கிறான். ரெண்டையும் கூட்டும் போது 550 வருதா? அவ்வளவுதான் நமக்குரிய வேலை. சரி, ரெண்டையும் கூட்டி பார்ப்போம். 408 வந்து நீல மின் குமிழ்கள், அந்த மாதிரி வெள்ளை மின் குமிழ்கள் 152. ஆகவே இவை இரண்டையும் நம்ம கூட்ட வேண்டும். 8 2 10க்கு 0, மீதி 1, 560 வந்துட்டு பாருங்க, 560 வந்துட்டு. அதாவது 2022ல செய்தோம் அந்த ஒரு கேள்வி என்னன்னா 700 மாணவர்கள் போதுமா போதாதா அப்படின்றது பார்த்தோம். அந்த மாதிரியே தான் இங்கேயும் 550 போதும்னு சொல்லி இருக்கிறாரு. ஆனா அந்த கூற்று பிழையானது. ஏன் பிழையானது அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஏன் பிழையானது? 550 பாருங்க, 550 போதும்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. சிறிது 560லும் கூட்டும் போது நமக்கு ஒட்டுமொத்தமா எத்தனை வந்திருக்கு? 560 தேவைன்னு வந்திருக்கு. ஆனா அவர் சொல்லியிருக்காரு 550 போதும்னு. அப்ப அவர் கூறிய கூற்று பிழையானது தானே. இந்த சமநிலையை எழுதிட்டு சுனிலின் கூற்று பிழையானது, சுனிலின் கூற்று பிழையானது, கூற்று தவறானது, சரியானதா பிழையானதா அப்படின்னு கேட்டிருக்காங்க. கூற்று பிழையானது.
சுனிலின் கூற்று பிழையானது அப்படின்னு சொல்லி இந்த சமநிலையையும் நீங்க அடையாளப்படுத்தி காட்டி உங்களுக்குரிய விடையை எழுத வேண்டும். சரி, திரும்ப ஒருக்கா சொல்றேன் பாருங்க. ஆரம்பத்துல இருந்து 16 வட்டங்களை கன்சிடர் பண்றதுனால 2, அதாவது நீலத்திலையும் வெள்ளையிலையும் தனித்தனியா 16ஆம் உறுப்பை கண்டுபிடிச்சு வச்சோம். அடுத்து 16ஆம் உறுப்புக்குரிய சமன்பாடு, கூட்டுத்தொகைக்குரிய சமன்பாடை பயன்படுத்தி 16ஆம் வட்டத்தில் எத்தனை நீல பல்ப் இருக்கும்னு கண்டுபிடிச்சோம். அடுத்தது எத்தனை வெள்ளை பல்ப் இருக்கும்னு கண்டுபிடிச்சோம். ரெண்டையும் கூட்டும் போது 560. சுனில் சொல்லியிருக்கிறாரு 550 பல்ப் போதும்னு சொல்லிதானே, ஆனா அது பிழை. 550 சிறிது 560லும் அப்படின்னு இந்த சமநிலை எழுதி காட்டிட்டு சுனிலின் கூற்று பிழையானது அவ்வாறு உங்களுக்கு விடையை எழுதி காட்ட வேண்டும்.